ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாவே என்னோட இன்ஸ்டா ஃபீடில் அடிக்கடி இந்த ரீல்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு.
எனக்கு பிடிச்ச எல்லா இனிப்பும் சாப்பிட தரட்டுமா? அந்த அருவி போல் அன்பத் தருவாள், சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாள். நீயும் தும்மிடிடி தும்மிடிடி.
சரி ஓகே, அடிக்கடி நம்ம இன்ஸ்டா ஃபீடில் வந்துகிட்டே இருக்கே, அப்படி என்னடா படம்னு நானும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த படத்தை நம்ம சேனல்ல கண்டிப்பா போட்டே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டு இன்னைக்கு நான் உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கிற படம் தான் 2017ல ஒரு ஃபீல் குட்டான ரிலீஸ் ஆன படம் தான் Gifted. இன்னைக்கு இந்த மூவியை தான் நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைனை பத்தி பார்க்கணும்னா, அம்மா அப்பா இல்லாத மேரின்ற ஒரு சின்ன பொண்ணு கணித மேதை ராமானுஜத்துக்கே டஃப் கொடுக்குற விதமா மேக்ஸ்ல எல்லா சம்மையுமே கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. அப்போ இந்த பொண்ணை யார் பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளோட மாமாவான நம்ம ஹீரோ பிராங்க் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ பிராங்க் வந்து இவளுக்கு மேக்ஸ் ரொம்ப நல்லாவே வந்தாலும் இவளை போட்டு ப்ரெஷர் பண்ணக்கூடாது, அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழணும் அப்படின்னு ஃப்ரீடமா விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இதை தெரிஞ்ச மேரியோட பாட்டி வந்து தான் பேத்தி மேக்ஸ்ல இவ்வளவு ஜீனியஸா இருக்கா, அவளை படிக்க வச்சு நான் பெரிய இடத்துக்கு உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாமா கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்க. அப்படி அந்த பாட்டி பிராங்க் கிட்ட இருந்து மேரியை பிரிச்சு கூட்டிட்டு போனாங்களா, கடைசியில மேரி யார் கூட இருக்கிறா அப்படின்னு சொல்ற மீதி கதை தான் இந்த படமே. சோ இப்போ வாங்க இந்த படத்துக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. And welcome to Film Bundle. படத்தோட ஸ்டார்டிங்ல நம்ம ஹீரோ பிராங்க் வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு சின்ன பொண்ணு அவளோட ரூம் டோரை திறந்துக்கிறா. இவ தான் நம்ம படத்தோட பிரின்சஸ், இவளோட பேரு தான் மேரி. அப்ப மேரி வந்து இவ்வளவு நாள் வீட்டுல தான் படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்போ அவளுக்கு முதல் முதலா ஸ்கூல் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஸ்கூலெல்லாம் வேணாம், நான் வீட்லயே இருந்து படிச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்றா. இதுக்கு நம்ம ஹீரோ பிராங்க் வந்து எனக்கு தெரிஞ்ச வர உனக்கு நான் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன், இதுக்கும் மேல நீ கத்துக்கிறதுக்கு ஸ்கூல் போய் தான் ஆகணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மேரி வந்து அந்த வீட்டுல ஒரு ஒத்த கண் பூனை வளர்க்குறா. நான் போயிட்டேன்னா பூனை யாரு பாத்துக்கிறது, உனக்கு தான் பூனைனாலே பிடிக்காதே அப்படின்னு சொன்ன உடனே பரவாயில்ல நீ ஸ்கூலுக்கு போ, இந்த பூனையை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவன் நம்மள ஸ்கூலுக்கு அனுப்பாம விடமாட்டான் போலயே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கட் பண்ணா இப்ப ஸ்கூல் பஸ்ஸுமே வருது. அப்ப பிராங்க் வந்து மேரியை ஸ்கூல் பஸ்ல ஏத்தி விட்டுட்டு சின்ன பொண்ணு மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. அப்போ பிராங்க் வந்து அவரோட வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரவங்க ஒருத்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மேரி அதுக்குள்ள எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க, அவளை பத்தி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியுமே, இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டுமே அப்படின்னு கேட்டதுக்கு இதை கேட்கிற நம்ம பிராங்க் வந்து அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அவ இப்ப இருந்தே எல்லாரு கூடயும் சகஜமா பேச ஆரம்பிச்சாதான் அவளுக்கு நல்லது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கிற அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களுமே ஏதோ நீங்க சொல்றீங்கன்னு நான் ஓகே சொல்றேன், ஆனா அவளை என்கிட்ட இருந்து பிரிக்க முயற்சி பண்ணீங்க, அப்புறம் நான் நானாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அப்போ இப்போ கட் பண்ணா நம்ம மேரியோட கிளாஸ் ரூமை தான் காட்டுறாங்க. நம்ம மேரியோட கிளாஸ் டீச்சரோட பேரு பேர்னி. அப்ப நம்ம மேரி அந்த கிளாஸ் சலிப்பா அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த டீச்சர் வந்து 2 + 2 எவ்வளோ, 3 + 3 எவ்வளோ அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதை கேட்கிற மேரி வந்து ரொம்பவே கடுப்பா 3 + 3 6, இது எந்த மாதிரியான ஸ்கூலு, இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த டீச்சர் வந்து இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட் யாருமே பர்மிஷன் இல்லாம பேச மாட்டாங்க, அந்த மாதிரியான ஸ்கூலா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ ரொம்ப பேசுற, எந்திரி உங்ககிட்ட சில கேள்வி கேட்கறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 15 + 17 எவ்வளோன்னு கேட்கறாங்க. அதுக்கு நம்ம மேரி வந்து 32ன்னு ஈஸியா சொல்லிடுறா. பரவாயில்லையே ஈஸியா சொல்லிட்டியே, அப்போ 57 + 135 எவ்வளோன்னு கேட்ட உடனே அதுக்கும் நம்ம மேரி வந்து 192ன்னு சொல்லிடுறா. இதை கேட்ட உடனே உனக்கு அவ்வளோ அறிவா, அப்போ 57 மல்டிப்ளை 135 எவ்வளோன்னு கேட்ட உடனே இந்த கேள்விக்கு நம்ம மேரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்போ இப்படி நம்ம மேரி அமைதியா இருந்துகிட்டு இருக்கும்போது எனக்கு புரியுது, இது பெரிய சம்பு தான், இது உன்னால சொல்ல முடியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நின்றுட்டு இருந்த மேரி வந்து 7695 அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற அந்த டீச்சர் வந்து அவங்களே ஷாக் ஆகி கால்குலேட்டர் வழியா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கால்குலேட்டர்லயும் மேரி சொன்ன ஆன்சர் தான் வருது. இதை பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க, இந்த வயசுல இவளுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த கிளாஸ் ரூமுக்கு இந்த ஸ்கூலோட பிரின்சிபால் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பால்பாண்டி சார், கணக்கு டீச்சர் நல்லா பாடம் எடுத்தாங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி இன்னைக்கு நடந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்கிற நம்ம மேரி வந்து ஆல்ரெடி கடுப்புல இருந்துகிட்டு இருக்கா. அப்ப அந்த பிரின்சிபால் கிட்ட நீங்க தானே இந்த ஸ்கூலோட பாஸ், உடனே என்னோட பிராங்குக்கு கால் பண்ணி அவனை இந்த இடத்த விட்டு என்ன கூட்டிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கிறா. அப்ப கிளாஸ் முடிகிற டைம்ல பிராங்குமே அந்த ஸ்கூலுக்கு வந்து இப்போ மேரியை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மேரியோட டீச்சர் வந்து நம்ம ஹீரோவை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது அப்ப இவரோட பேரு பிராங்கி, ஃப்ரைடேனா ஒரு பாருக்கு வருவாரு எனக்கு தெரியும் அப்படின்னு இன்னொரு டீச்சர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நீ எதுக்கு அந்த பாருக்கு போன அப்படின்னு கேட்டதுக்கு பிராங்க் என்ன ஒரு தடவையாவது பாப்பானா அப்படின்னு பாக்குறதுக்காண்டி தான் நான் போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பேர்னி வந்து பிராங்க் கிட்ட பேசலான்னு போறாங்க. அப்ப பிராங்க் வந்து நீ கார்ல இரு, நான் இவங்க கூட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பேர்னி வந்து பிராங்க் கிட்ட உங்க பொண்ணு 7 வயசுலயே பயங்கரமா மேத்தமெட்டிக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்கிற நம்ம ஹீரோ வந்து அதெல்லாம் அவ்வளவு பெரிய மேட்ரே இல்ல, டிரான்சன்பர்க்னு ஒரு மெத்தடு, அது இருந்தா யார் வேணா ஈஸியா மேக்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை பத்திலாம் நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க, அவ சின்ன பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு நான் போகணும் அப்படின்னு கிளம்புறாரு. அப்ப அந்த டீச்சர் வந்து நம்ம பிராங்க் சொன்னதை நம்பாம அதை கூகுள்ல போட்டு பாக்குறாங்க. பார்த்தா அந்த மாதிரி ஒரு மெத்தடே இருக்குது. ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு அதையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நீ நல்ல பொண்ணா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், இதை செலிப்ரேட் பண்ற விதமா அவங்க ரெண்டு பேரும் ஒரு போட் எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன ஐலாண்டுல அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே இப்போ அடுத்த நாள் ஆகுது. கிளாஸ் ரூம்ல அந்த டீச்சர் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாருமே உங்களுக்கு பிடிச்ச பெட்டை பத்தி சொல்லணும்னு நான் கேட்டிருந்தேன்ல, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு வராங்க. அப்ப நம்ம மேரியோட டர்னுமே வருது. அப்ப நம்ம மேரி வந்து அவ வளர்க்குற பூனையை எடுத்துட்டு வந்திருக்கா. அப்ப அந்த பூனை எல்லாரும் முன்னாடி தூக்கி காமிச்சிட்டு இவன் தான் என்னோட செல்லப்பெட்டு, இவனோட பேரு ஃப்ரெட்டு, இவனுக்கு ஒத்த கண்ணு இருந்தாலும் ரொம்பவே டேலண்டானவன், எப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டுல எங்க ஸ்நாக்ஸ் இருந்தாலும் அதை திருடியே சாப்பிட்டுருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாருக்குமே மேக்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம மேரி அதை முடிச்சிடுறா. அப்ப இதை பாக்குற மேரியோட டீச்சர் வந்து எனக்கு தெரியும் நீ சீக்கிரமா முடிச்சிருவா அப்படின்னு, உனக்காகவே நான் இன்னொரு கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு 12th வர ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பேப்பரை இப்போ மேரி கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அந்த சமயமே நம்ம மேரி ஒரு 10 நிமிஷத்துலயே அந்த கொஸ்டின் பேப்பரை கிளியர் பண்ணிடுறாங்க. அப்ப அந்த டீச்சருக்கு மேரி சாதாரண பொண்ணு இல்ல, அவ ஒரு ஜீனியஸ் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கூகுள்ல அவளை பத்தி ஏதாவது தெரியுமா அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப மேரியை பத்தி கூகுள் பண்ணாதான் அவளோட ஹிஸ்டரியை தெரியுது. மேரியோட அம்மாவோட பேரு டயானா. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய மேத்தமெட்டிஷியன். காரணமே இல்லாம சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அப்ப அந்த டயானான்றவங்களுக்கு ஒரு பிரதர் இருக்காங்க. அந்த பிரதர் தான் சின்ன வயசுல இருந்தே அவங்களோட பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருக்கிறதா அங்க இருக்கிற ஆர்டிக்கல்ல போட்டிருக்கு. அப்ப இதை தெரிஞ்ச உடனே பர்னி வந்து பிராங்கை மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃப்ரைடேனா ஒரு பாருக்கு வருவாருன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த பாருக்கு இப்போ வந்திருக்காங்க. அப்ப அந்த பார்ல பிராங்கை பார்த்த உடனே இப்போ அந்த ரெண்டு பேருமே இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பர்னி வந்து நீங்க சொன்னது எல்லாமே போய், நீங்க அவளோட ஃபாதர் கிடையாது, நீங்க அவளோட அங்கிள், நடந்தது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பிராங்குமே டீச்சர் கிட்ட எதுவும் மறைக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என்னோட அக்கா பேரு தான் டயானா, அவ ஒரு மிகப்பெரிய மேத்தமெட்டிஷியன். என்கிட்ட ஒரு நாள் அவ ரொம்பவே பதட்டமா வந்தா. அப்ப மேரி 6 மாசம் குழந்தையா இருந்தா, அவளுக்கு என்ன பிரச்சனைலாம் எனக்கு தெரியாது, ஆனா அவ ரொம்பவே ப்ரெஷரா இருந்துகிட்டே இருந்தா. அப்ப அவன் என் கையில மேரியை கொடுத்துட்டு இவளை இனிமேட்டு நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா. ஏன் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டேன். அவ எதுவுமே பேசாம போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த நாள் வந்து அவங்க சூசைட் பண்ணிக்கிட்ட தான் நியூஸ் வந்துச்சு. அதுல இருந்து நான் தான் மேரியை பாத்துக்கிட்டே இருக்கேன். நான் அவளை ஒழுங்கா பாத்துக்கிட்டு இருக்கேனான்லாம் எனக்கு தெரியாது, என்னை பொறுத்தவரை அவளை நான் நல்லா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை கேட்கிற பர்னியுமே சைலண்டா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா அடுத்த நாள் இப்போ மேரி வந்து அவளோட ஸ்கூல் பஸ்ல இருந்துகிட்டு இருக்கிறா. அப்ப அன்னைக்கு ஜூ எப்படி இருக்குமோ அதை நீங்க ரீக்ரியேட் பண்ணி எடுத்துட்டு வரணும்னு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. அப்ப ஜஸ்டின் நம்ம மேரியோட கிளாஸ்மேட் ஒருத்தன் பயங்கரமான ஒரு ப்ராஜெக்டை செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கான். இதை பாக்குற மேரி வந்து இவன் நம்மளை விட சூப்பரா பண்ணிருக்கானே அப்படின்னு பாத்துக்கிட்டே இருந்தா அவன் பஸ்ல வந்துகிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் வந்து அவனோட காலை தட்டி விட்டு அந்த ப்ராஜெக்டை உடைச்சு போட்டுடுறான். அப்ப அங்க இருக்கிறவனுங்களா ஜஸ்டினை புள்ளி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதை பார்த்து பொறுக்க முடியாம மேரியுமே டேய் வாயை மூடுங்கடா, அவ உங்களோட சூப்பரா பண்ணிக்கிட்டு வரான், எதுக்குடா இப்படி சிரிச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீ என்ன ரொம்ப வாய் பேசுற, அமைதியாரு அப்படின்னு சொன்ன உடனே என்கிட்டயே வாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நோட் புக் எடுத்துட்டு வந்து டப்புன்னு ஒரு அடி அடிக்கிறா. அப்ப இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா பிரின்சிபல் ரூமுக்கு வெளியே இப்போ மேரி உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்போ கொஞ்ச நேரத்துலக்கே பிராங்க் வந்து உனக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்போ பிரின்சிபல் ரூம்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப பிரின்சிபல் இப்போ உங்களை எதுக்காக கூப்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நடந்த எல்லாத்தையுமே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எல்லாத்தையும் கேட்டு பிராங்க் வந்து சந்தோஷப்படுறாரு. அவ அவ வயசுக்கு மீறி அவ ஒரு பையனை அடிச்சிருக்கா, இது எனக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அவ இந்த வயசுல எப்படிலாம் யாரையும் அடிக்க கூடாது, இது ரொம்பவே தப்பு, இருந்துட்டு போது, ஆனா மேரி ஒரு டேலண்டான பொண்ணுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ இந்த மாதிரி ஸ்கூல்ல படிக்க வேண்டிய பொண்ணே கிடையாது, கிஃப்டட் ஸ்கூல்ல தான் படிக்கணும். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஃபுல் ஸ்காலர்ஷிப்ல நாங்களே படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற பிராங்க் வந்து அவ மேக்ஸ் நல்லா போடுவான்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த வயசுலயே அவளை ப்ரெஷர் கொடுக்க நான் விரும்பல, அவ இந்த ஸ்கூல்ல அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாவே விளையாட விடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த பிரின்சிபல் வாண்டடா கம்பல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது மேம், அவ இந்த ஸ்கூல்ல தான் படிப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும் போதே எந்திரிச்சு போயிடுறாரு. அப்ப அங்க இருக்கிற பர்னி வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டு வெளியே வந்து இப்போ பிராங்க் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ உள்ள என்ன சொல்லிட்டு வந்தன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்ட உடனே இல்ல எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அப்ப இப்ப பிராங்க் வந்து மேரியை கூட்டிட்டு அவரோட வீட்டு பக்கத்துல வந்துகிட்டு இருக்கும்போது மேரி வந்து நம்ம வீட்டு பக்கத்துல ஏதோ ஒரு வயசான பாட்டி நின்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற பிராங்க் வந்து இவ யார சொல்றான்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு லேடி வந்து நின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது வேற யாரும் இல்ல, என்னோட அம்மா, உன்னோட பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே நிஜமாவா சொல்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப 3 பேருமே அந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப பிராங்கோட அம்மா வந்து ரொம்பவே பணக்காரவங்களா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்களோட பழக்க வழக்கமே வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் தனியா நம்ம பிராங்க் வந்து இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்ப மேரியோட பாட்டி வந்து அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு டாப் அண்ட் மேக் புக்கு. அப்ப அது ரொம்பவே எக்ஸைட்டா பிரிச்சு பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. மேரி வந்து மேக்ஸ்ல ரொம்பவே டேலண்டடா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேரியோட பிரின்சிபால் வந்து இந்த பாட்டி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த பாட்டி வந்து இப்போ வந்திருக்காங்க. பரவாயில்ல, என்ன மாதிரியும் என்னோட பொண்ணு மாதிரியும் மேக்ஸ்ல இவளுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா இருக்கு, இப்போ இதை பத்தி பேசலாம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்கிற பிராங்க் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இவளுக்கு இன்னைக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு, அது மட்டும் இல்லாம நாளைக்கு எக்ஸாம் வேற இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க போங்க அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கிற மேரியோட பாட்டி வந்து சரிம்மா நீ நல்லா படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்ப அந்த வீட்டுக்கு வெளியே பிராங்கு இப்போ அவங்களோட அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு உங்ககிட்ட தனியா பேசணும், இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற பிராங்குமே சரி ஓகே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அடுத்த நாள் பிராங்கும் அவங்க அம்மாவும் ஒரு பீச் பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து பிராங்கு கிட்ட நீ என்ன வேலை பண்றேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம பிராங்குமே நான் வந்து போட் மெக்கானிக்கா இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு இதுக்கு இலக்காரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்டை ரிப்பேர் பண்ணி என் பேத்தியை உன்னால ஒழுங்கா பாத்துக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்கிற பிராங்க் வந்து இங்க பாருங்கம்மா, அவ 6 மாசத்துல இருந்து என் கூட தான் இருக்கா, இப்ப அவளுக்கு 7 வயசு, இதுவரையும் நான் அவளை நல்லா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலேயும் நான் நல்லா தான் பாத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதுவரை நீங்க எங்க இருந்தீங்க? டயானா இறந்ததுல இருந்து உங்களுக்கு ஒரு பேத்தி இருக்கான்றதே நீங்க மறந்துட்டீங்க. இப்போ உங்க பேத்திக்கு மேக்ஸ் நல்லா வருதுன்னு டயானாக்கு கொடுத்த டார்ச்சர் மாதிரியே இந்த குழந்தைக்கு கொடுக்க நீங்க பாக்குறீங்க, அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கிற பிராங்கோட அம்மா வந்து நான் டயானாவை டார்ச்சர்லாம் பண்ணல, அவகிட்ட இருந்த டேலண்ட்டை நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் விடு, நீங்க 2 பேரும் இருக்கிறது வீடு மாதிரியா இருக்கு, அது ஒரு குப்பை தொட்டி, அது மட்டும் இல்லாம மேரிக்கு பிடிச்சதை வாங்கி கூட உன்னால தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா நாங்க இருக்கிறது குப்பை தொட்டி மாதிரியான வீடா இருக்கலாம், ஆமா நீங்க சொல்ற மாதிரி மேரிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நான் வாங்க முடியாத நிலைமையில இருக்கலாம், ஆனா மேரி இதுவரை ரொம்பவே ஹாப்பியா தான் இருந்துகிட்டு இருக்கா, அதை நான் அடிச்சு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் கேட்கிற அவங்க அம்மா வந்து, நீ மேரியோட வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சுக்கிட்டு இருக்க, காசு இல்லாம மேரியோட வாழ்க்கைய ஒரு நல்ல நிலைமைக்கு மாத்த முடியாது, இப்போ கூட நான் ஆர்டர் பண்றதுக்கு உன்னால பே பண்ண முடியாது, இந்த காசை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவமானப்படுத்திக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ பிராங்கோ அந்த இடத்துல எதுவும் பேசாம இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா மறுபடியும் அவர் அவரோட வீட்டுக்கே வந்துடுறாரு. அப்போ மேரி வந்து வீட்டுல மேக்ஸ் சால்வ் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இதை பாக்குற நம்ம பிராங்க் வந்து, இன்னைக்கு நீ மேக்ஸ் போட்டது போதும், வா வெளியே போய் விளையாடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல வேணாம் அப்படின்னு மேரி சொல்றா. அப்படி சொன்னா கேட்க மாட்டேன், உன்னை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிராங்க் வந்து அப்படியே மேரியை தூக்கிட்டு வெளியே போறாரு. இங்க பாரு, மேக்ஸ் மட்டுமே உன் வாழ்க்கை கிடையாது, அதை தவிர இந்த உலகத்துல நிறைய இருக்கு, அதை எல்லாத்தையும் நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு அழகான சன்செட்டை பார்த்துக்கிட்டே பேசி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் கோர்ட்ல காட்டுறாங்க, மேரியோட பாட்டி வந்து லீகலா மூவ் பண்ணலாம் அப்படின்னு கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கேஸ் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மேரியோட பாட்டியோட லாயர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரானது என் கட்சிக்காரவங்க தான் லீகலா குழந்தைய வளர்க்க முடியும், ஏன்னா அவங்க தான் மேரியோட கிராண்ட்மா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து வாதாடுற நம்ம ஹீரோவோட வக்கீலும் அங்கங்க சொதப்புனாலும் அடுத்த ஹியரிங்ல பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுடுறாங்க. அப்புறம் மறுபடியும் பிராங்க் அவரோட வீட்டு பக்கத்துல வந்த உடனே நெய்பர் வீட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க கூட இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இன்னைக்கு நைட்டு மட்டும் மேரியை பாத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, என்னது நைட்டு மட்டுமா, அவ டெய்லி இருந்தா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பி தான், நான் அவளை பாத்துக்கிறேன், நீ எப்படியாவது அந்த கேஸ்ல மட்டும் ஜெயிச்சிரு, நம்ம அவங்களுக்கு மேரியை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்கிற நம்ம பிராங்க் வந்து மேரியை எக்காரணத்துக்கும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அன்னைக்கு நைட் அந்த ரெண்டு பேரும் ஜாலியா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் காலையில கோர்ட்ல இருந்து பிராங்குக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. அது என்ன லெட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 நாள் மட்டும் மேரியா அவங்க கிராண்ட்மா கூட அனுப்பி வைக்கிற மாதிரி ஆர்டர் வந்திருக்கு. சரி ஓகே, கோர்ட் ஆர்டரை நம்ம ஏத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேரி அவங்க கிராண்ட்மா கூட அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இவ்வளவு நாள் மிடில் கிளாஸ் வாழ்க்கையை வாழ்ந்த மேரிக்கு இந்த 2 நாள் ஹை கிளாஸ் வாழ்க்கையை கொடுக்கணும்ட்டு அவங்க பாட்டி முடிவு பண்ணிட்டு ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டிக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. எதுக்காக இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, மேரியோட மேக்ஸ் லெவல் எந்த அளவுக்கு இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்ப அந்த யூனிவர்சிட்டியில மேரி அவங்க பாட்டி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க இருக்கு பாத்தியா ஒருத்தரோட போட்டோ மட்டும், மிச்சம் 6 இடம் காலியா அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமா இருக்கு பாட்டி, இங்க எதுக்கு இப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு, மேக்ஸ்ல தீர்க்க முடியாத ஒரு 7 சம் முக்கியமா இருக்குது, அதுல ஒரு சம்ம இவர் கண்டுபிடிச்சாரு, மிச்சம் 6 சம்ம இதுவரை யாருமே கண்டுபிடிச்சது இல்ல, அது யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களோட போட்டோவை இந்த இடத்துல மாட்டுவாங்க, அது ஆண்டாண்டுக்கும் இந்த இடத்துலயே தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதை கேட்ட உடனே நம்ம மேரிக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுது. அப்ப அதுல என் போட்டோவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்ப இதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டு, இப்பதாம்மா நீ என்னோட பேத்தி, அது கண்டிப்பா நடக்கும், அதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஆடிட்டோரியம்ல ஒரு ப்ராப்ளம்ஸை கொடுத்து அதை கிளியர் பண்றாளா இல்லையான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ப்ராப்ளத்தை மேரி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவளால ஒழுங்காவே சொல்ல முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா இவங்க வேணும்னு அந்த ப்ராப்ளத்தை தப்பா கொடுத்துருக்காங்க. அப்ப மேரி அந்த இடத்துல எதுவும் பேசாம இருந்துகிட்டு இருக்கும்போது இவ அவ்வளோலாம் ஒருத்து இல்ல போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் அந்த பாட்டி கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துகிட்டு இருக்கிற வழியில மேரி வந்து அவங்க பாட்டி கிட்ட நான் ஏன் அமைதியா இருந்தேன்னா அவங்க கொடுத்த ப்ராப்ளமே ரொம்பவே தப்பா இருந்துச்சு, அதனால தான் எனக்கு எதுவும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட உடனே பயங்கரமா ஷாக் ஆகி மறுபடியும் அந்த ஆடிட்டோரியத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டு அந்த ப்ராப்ளத்தை இப்ப கரெக்ட் பண்ணி அதுக்கு ஆன்சருமே இப்ப போட்டுக்கிட்டு இருக்கா. அவ ஆன்சர் போட்டு முடிச்சதுமே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க, இந்த வயசுல இப்படி ஒரு டேலண்டா அப்படின்னு. அப்ப இந்த இடத்தையே நம்ம இன்ட்ரோல் பிளாக்கா வச்சுக்கலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே இப்போ அந்த 2 நாள் முடியுது. மறுபடியும் பிராங்க் கிட்டேயே மேரியை கொடுக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் மேரியும் பிராங்கும் வீட்டுல இருந்துகிட்டு இருக்கும்போது பிராங்க் வந்து மேரி கிட்ட உன் பாட்டி எப்படி உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் அம்மா மாதிரி இருக்கிறாங்க அவங்க, அதுக்காக நான் அவங்க கூட இருக்க விரும்பல, நான் எப்பவுமே உன் கூட இருக்கதா விரும்புறேன், என்னை விட்டுற மாட்டல அப்படின்னு சொன்னதுக்கு இதை கேட்கிற பிராங்க் வந்து ஆமா நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்றா. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டல அப்படின்னு சொன்னதுக்கு நான் சத்தியம் பண்றேன், நான் எப்பயுமே உன்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு. அப்புறம் இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கே. கோர்ட்ல இருந்து சில ஆபீசர்லாம் வந்து மேரி கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ இந்த இடத்துல உண்மையிலேயே ஹாப்பியா தான் இருக்கிறியா, இல்ல உன்னை யாராச்சும் கட்டாயப்படுத்துறாங்களா அப்படின்லாம். இதெல்லாம் கேட்கிற மேரி வந்து பிராங்க் எனக்கு எவ்வளவு பிடிக்கும்ன்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அப்ப இப்படியே கோர்ட்ல வாய்தா மேல வாய்தா வந்துகிட்டே இருக்கும்போது இப்போதான் மேரியோட அப்பாவையே காட்டுறாங்க. அவங்க அப்பா இவ்வளவு நாள் செத்துட்டதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிற மேரி வந்து எங்க அப்பா உயிரோட தான் இருக்காரா அப்படின்னு ஷாக் ஆகுறா. மேரியோட அப்பா எப்படிப்பட்டவர்னா 24 ஹவர்ஸ் அவருக்கு வேலை வேலை வேலைன்ட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ அவங்க அப்பாவும் கோர்ட்ல என் பொண்ணை அவங்களோட கிராண்ட்மா கிட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அப்பாவான உங்களுக்கே அக்கறை இல்லை, நீங்களா பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவோட வக்கீல் வந்து நோஸ் கட் பண்ணி விட்டுடுறாரு. அப்ப வீட்டுல பார்த்தா மேரி பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கா. எனக்கு ஒரு அப்பா இருக்காருன்னு இதுவரை எனக்கு தெரியவே இல்லை, நான் ஒரு சின்ன பொண்ணுக்கு அப்பாவா இருந்தா நான் கண்டிப்பா டெய்லியும் போய் பார்த்திருப்பேன், நான் உங்க குடும்பத்துல பிறந்தது உங்களுக்கு ஹாப்பியா, அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறா. இதை டோருக்கு வெளியே நின்னுக்கிட்டு இருக்கிற பிராங்கு நெய்பர்ஹுட்டும் அதை நான் உனக்கு நேர்லயே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு வெயிட்டிங் ஏரியால 3 பேருமே உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்துக்கு இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு மேரி கேட்கிறா. நீ தானே கேட்ட நான் பிறந்தது உங்களுக்கு ஹாப்பியா இல்லையான்ட்டு, கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும், அமைதியா உட்காந்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்படியே இப்போ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ மேரியால முடியல. அவ இப்போ நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல இன்னொரு ஃபேமிலி வந்து தூங்காம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிராங்க் வந்து மேரியை எழுப்பிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு டாக்டர் வந்து அந்த இடத்துக்கு வந்து அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஃபேமிலி கிட்ட உங்களுக்கு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. அங்க பாத்தியா அந்த குடும்பம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கோ, நீ பிறந்தப்ப அதை விட 10 மடங்கா எங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்கிற மேரி வந்து மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கிறா. அப்ப மேரி வந்து நான் அவங்க கூட கொஞ்ச நேரம் செலிப்ரேட் பண்ணிட்டு வரவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாரையும் பக்கத்துல போய் குதிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்ப அந்த இடத்துல மேரி சந்தோஷப்பட்டு இருந்துகிட்டு இருக்கிறத பிராங்க் வந்து அவர் உட்கார்ந்த இடத்துலயே நின்று ரசிச்சுக்கிட்டு இருக்காரு.
இவளை நம்ம என்னைக்குமே கைவிட்டுற கூடாது அப்படின்னு. அப்புறம் இப்போ மறுபடியும் அந்த கேஸோட ஹியரிங் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. நம்ம ஹீரோவோட வக்கீல் வந்து இப்போ வாதாடிக்கிட்டு இருக்கிறாரு. இவரானர் மேரியை மட்டும் அவங்க கிராண்ட்மா கிட்ட கொடுத்தா மேரியோட அம்மாக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் மேரிக்கும் நடக்கும். ஏன்னா இவங்க மேக்ஸோட ப்ரெஷரை போட்டு போட்டு தான் டயானாவுமே இறந்து போனாங்க அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கிற மேரியோட அம்மா வந்து நான் ஒன்னும் அவளை ப்ரெஷர் பண்ணல, மேக்ஸ்னா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிராங்கோட வக்கீல் வந்து உண்மைதான், அவங்களுக்கு மேக்ஸ்னா ரொம்பவே பிடிக்கும் தான், அதே மாதிரி அவங்க இன்னொரு பையனை விரும்பினாங்க, அந்த பையன் கூட இருந்தா மேக்ஸ் இவங்க சரியா போட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பையனை பொய் கேஸ் போட்டு ஜெயிலுக்குள்ள அனுப்பிட்டாங்க, டயானா கூட மீட் பண்ணாதபடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிலாம் மாத்தி மாத்தி ப்ரெஷர் போட்டதுனாலதான் டயானாவும் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை கேட்கிற ஆப்போனன்ட் லாயர் வந்து அது எல்லாம் சரி யுவரானர், பிராங்கி கிட்ட மேரி இருந்தா அவளோட வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஏன்னா இவர்கிட்ட ஒழுங்கான வீடு கிடையாது, இவர்கிட்ட காசு சுத்தமா கிடையாது, அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட லைஃப் இன்சூரன்ஸ் கூட இல்ல, எப்படி மேரி வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும்னு அவரோட பாயிண்டையுமே எடுத்து வைக்கிறாரு. அப்ப இவர் சொல்றது சரியாதானே இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேரியோட கிராண்ட்மா சைடா இப்ப ஃபேவரா நடந்துகிட்டு இருக்குது. சரி ஓகே, இன்னைக்கு கேஸ் நடந்தது போதும், அடுத்த வாய்தால பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு வந்து பிராங்கி கிட்ட அவரோட லாயர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. என்கிட்ட ஒரு டீல் இருக்கு, மேரியை அவங்க பாட்டிக்கிட்டே ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்கிற பிராங்க் வந்து உடனே எந்திரிச்சுக்கிட்டு என்ன லாயர் பேசுறீங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காதே, நாளா யார்கிட்டயும் மேரியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நான் சொல்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேளு பிராங்க் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ மேரிக்கு 7 வயசு தான் ஆகுதே, மேரியே நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொன்னாலும் அதை கோர்ட் ஏத்துக்காது, இப்போதைக்கு அவங்க பாட்டி கூடயே இருக்கட்டும், மேரிக்கு 12 வயசு ஆனதும் அவ உன் கூடயே இருக்கேன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் யாரு நினைச்சாலும் உன்னையும் மேரியும் பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை கேட்கிற பிராங்க் வந்து இத்தனை வருஷத்துல அவ ஒருவேளை என்ன மறந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு கேட்டதுக்கு நீ அடிக்கடி அவளோட வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வா, அவ உன்னை எப்பவுமே மறக்க மாட்டா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதை தவிர வேற வழி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இது எல்லாத்தையும் கேட்கிற பிராங்க் வந்து கடவுள் மேல பாரத்தை போட்டு இதுக்கு சரின்னு சொல்றாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில மேரிக்கு புது அப்பா அம்மாவும் கூடவே அவங்க பாட்டியும் சேர்ந்து தான் இனிமேட்டு வளர்க்க போறாங்க. அப்போ பிராங்க் வந்து மேரியை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு நீ இனிமேட்டு இந்த வீட்டுல தான் இருக்கணும், இவங்க தான் உங்களை பாத்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதை கேட்கிற மேரி வந்து அவங்களாம் எனக்கு வேணாம், நீ மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு அழுதுகிட்டே பேசிக்கிட்டு இருக்கிறா. அதுக்கு நம்ம பிராங்கும் சொன்னா புரிஞ்சுக்க மேரி, நீ எனக்கு கால் பண்ணா அடுத்த 10வது நிமிஷம் நான் உன்னை பாக்குறதுக்காண்டி ஓடி வந்துருவேன், நீ இங்க இருந்தனா பெரிய ஸ்கூல்ல படிக்கலாம், இங்க நிறைய வசதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இதை கேட்கிற மேரி வந்து அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு நீ மட்டும் தான் வேணும் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறா. மேரி சொன்னா கேளு புரிஞ்சுக்கடா, நீ மந்த்லி ஒன்ஸ் நம்ம வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொன்ன உடனே எது மந்த்லி ஒன்ஸா, என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ண ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே பிராங்க போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்போ மேரியோட புது அம்மா வந்து பின்னாடி நின்று பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப பிராங்க் வந்து இங்க இருந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போறாரு. அப்ப இதை பாக்குற மேரி வந்து பயங்கரமா கதறி அழுகிறா. நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்க, விட்டு போயிடாத பிராங்க் அப்படின்னு. அப்ப அப்படியே பிராங்க் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே நின்று அவரோட காருக்குள்ள ஏறி அழுகாத குறையா கொஞ்ச நேரம் நின்னுட்டு ரொம்பவே கஷ்டத்தோட கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. அப்போ பிராங்கோட பிரிவை தாங்க முடியாம மேரி பயங்கரமா கதறி அழுதுகிட்டு இருக்கிறா. அப்ப மேரி போனதை நினைச்சு அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களான ரொபோட்டாவும் பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்ப இப்படியே சோகமான நாட்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு மாசம் கழிச்சு பிராங்க் வந்து மேரியை பார்க்கலான்னு மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்ப அந்த வீட்டுல இருக்கிறவங்களும் வந்திருக்கிறது பிராங்க் தானே தெரிஞ்சு அவரை உள்ள கூட கூப்பிடாம வாசல்லே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பிராங்கும் நான் மேரியை பார்க்கணும் வழியை விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, இல்ல நீங்க வரக்கூடாது, நீங்க இப்படி மாசம் மாசம் வந்தீங்கன்னா உங்களோட ஞாபகங்கள் மேரிக்கு மறக்கவே மறக்காது, அவ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அழுகுறதே நிப்பாட்டிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்கா, நீங்க மறுபடியும் அவ கிட்ட போனீங்கன்னா உங்களோட ஞாபகங்கள் தான் வரும், சோ இனிமேட்டு வரவே வராதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. இதை கேட்கிற பிராங்கும் மேரியை பார்க்காம அப்படியே திரும்பி வந்துடுறாரு. அப்ப பிராங்கும் அவரோட வீட்டு முன்னாடி உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரொபோட்டாவும் பக்கத்துல வந்து பிராங்கோட கையை பிடிச்சிட்டு ஃபீல் பண்றாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, மேரி உன்னை எப்பவும் மறக்க மாட்டா அப்படின்னு. அப்போ பிராங்கும் மேரி இல்லாம ரொம்பவே லோன்லியா இருந்துகிட்டு இருக்கும்போது அப்போ கட் பண்ணா இப்போ பேர்னியை காட்டுறாங்க. அப்போ பேர்னி அந்த ஸ்கூல்ல ஒரு விஷயத்தை பார்த்து என்னடா இது இங்க இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மேரி ரொம்பவே ஆசாசையா வளர்த்த ஃப்ரெட்டுன்ற கேட்டு அங்க அடாப்டேஷனுக்காண்டி இருக்குன்றத போஸ்ட்ல போட்டிருக்காங்க. அப்ப இதை பார்த்த உடனே பேர்னியுமே அதை போட்டோ எடுத்துக்கிட்டு பிராங்குக்கு சென்ட் பண்றாங்க. அப்ப இதை பார்த்த பிராங்க் வந்து உடனே அந்த இடத்துக்கு ஸ்பீடா போயிட்டு அந்த ஃப்ரெட்டுன்ற பூனையும் கூடவே அங்க இருக்கிற எல்லா பூனைகளையுமே வாங்கிட்டு வந்துடுறாரு. அப்ப பிராங்குக்கு ஒரு விஷயம் மட்டும் கிளியரா புரியுது. மேரிக்கு பிடிச்ச பூனையவே அவ்வளவு சீக்கிரம் இவங்க பிரிச்சு வச்சுட்டாங்கன்னா மேரிக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இவங்க பழக விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம டயானாக்கு எப்படி ப்ரெஷர் கொடுத்து கொன்னாங்களோ அதே மாதிரி தான் இப்போ மேரிக்கும் நடக்கும் அப்படின்னு ரொம்பவே பயந்துகிட்டு இப்ப மேரி இருக்கிற வீட்டுக்கு பிராங்கும் ரொபோட்டாவும் வந்துடுறாங்க. எதுக்காக இப்படி எல்லாம் மேரியோட பாட்டி வந்து எப்படி மேக்ஸ் மேக்ஸ்னு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மேக்ஸ்ல இன்னும் தீர்க்க முடியாத 6 ப்ராப்ளம் இருந்துச்சு பாத்தீங்களா. அதை டயானாவோட அம்மா தீர்க்க முயற்சி பண்ணிருப்பாங்க. அவங்களால முடியாதுன்னு டயானா மேல ப்ரெஷர் போட்டாங்க. அதனால டயானாவும் இறந்ததாலதான் இப்ப டயானாவோட பொண்ணான மேரி கிட்ட ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிராங்க் வந்து மேரியும் அவங்க பாட்டியும் இருக்கிற ரூமுக்கு வந்துட்டு மேரியை பார்த்துட்டு வா மேரி, இனிமேட்டு நீ இங்க இருக்காத, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதை பாக்குற பிராங்கோட அம்மா வந்து நீ என்ன பண்ற, முட்டாள்தனமான காரியத்தை பண்ணாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது பிராங்க் வந்து இதுக்கு தானே நீங்க இவ்வளவு நாளா ஆசைப்பட்டீங்க, இந்தாங்க புடிங்க அப்படின்னு ஒரு புக்ஸை தூக்கி போடுறாரு. அதே நேரத்துல மேரியும் பிராங்கை பார்த்த உடனே நான் உன் கூட வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே ஓடுறா. அப்ப பின்னாடியே பிராங்கும் மேரியை பிடிக்கிறதுக்காண்டி ஓடி போய்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் பிராங்க் தூக்கி போட்ட புக்கை டயானோட அம்மா பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா டயானா அந்த 6 ப்ராப்ளத்துல ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிருக்கா. அதோட ப்ரூஃப் தான் இங்க இருந்துகிட்டு இருக்கு. அப்ப பிராங்கும் பின்னாடியே ஓடி போய் ஒரு வழியா மேரியை பிடிச்சதுக்கு அப்புறம் மேரி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா.
என்னை விட்டு போயிடு, திரும்பி வந்துடவே வராத, எனக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு நீ பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டல அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறா. அப்ப பிராங்க் வந்து எனக்கு தெரியும், நான் ப்ராமிஸ் பண்ணதான், அது ரொம்பவே சாரி நான் உன்னை ஏமாத்தினதுக்கு. வீட்டுல ஃப்ரெட் இருக்கான், இனிமேட்டு நீ நம்ம வீட்டிலே இருக்கலாம், உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிராங்க் மேரியை தூக்கிக்கிட்டு மறுபடியும் அந்த ரூமுக்கு வந்துட்டு இப்போ ரொபர்ட்டா கிட்ட நீங்க ரெண்டு பேரும் கார்ல வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிராங்க் வந்து அவரோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நமக்குள்ள ஒரு டீல் போட்டுக்கலாம், இங்க இருக்கிற புக்கை நீங்களே வச்சுக்கோங்க, இதுக்கு தானே இத்தனை வருஷமா நீங்க ஆசைப்பட்டீங்க. ஆனா டயானா ஏன் சூசைட் பண்ணானா, அவ ஒரு நார்மலான பொண்ணு மாதிரியே வாழ முடியலன்ற கஷ்டத்தினால தான் சூசைட் பண்ணி இறந்து போனா. அதே மாதிரி நான் மேரியை பாக்குறதுக்கு விரும்பல, நான் மேரியை எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் வளர்த்துருவேன், ப்ளீஸ் என்னை விடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு இந்த டீலுக்கு பிராங்கோட அம்மாவும் ஒத்துக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு. அப்ப பிராங்க் வந்து அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிராங்க், மேரி, ரொபோட்டா மூணு பேருமே ரொம்பவே சந்தோஷத்தோட கார்ல இருந்து கிளம்புறாங்க. இப்போ அப்படியே சில நாட்கள் போய்கிட்டு இருக்கு. மேரி வந்து ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில படிச்சுக்கிட்டு இருக்கா. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே மேரியோட பெரிய பசங்களா தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கிளாஸ் டைம் முடிஞ்சதும் எப்பவும் போல பிராங்க் வந்து மேரியை கூப்பிட்டுக்கிட்டு அவ வயசு பசங்களோட மேரி விளையாண்டுகிட்டு இருக்கிறத பிராங்க் வந்து கார்ல நின்னுக்கிட்டே சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப மேரியும் ரொம்பவே ஜாலியா விளையாண்டுகிட்டு இருக்கிறா. அப்படியே இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணியுமே வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல அடுத்த ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.